Kalakathin வணக்கங்கள். நம்முடைய பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து புதிய அரசு பதவியேற்று நான்கு மாதங்கள் முடிகின்ற இந்த சூழ்நிலையில் நம்முடைய நாட்டில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, அந்த பிரச்சனைகள் நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டனவா, இந்த பிரச்சனைகளை பற்றி எங்காவது எதிர்கட்சிகளா எதிர்கட்சியாவது அல்லது மனித ஆர்வலர்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை சார்ந்தவர்கள் இப்படி யாராவது பேசியிருக்கிறார்களா என்பதை பற்றி இந்த காணொளி வழியாக சற்று பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். தேர்தல் முடிந்து புதிய அரசு ஆட்சியேற்று நான்கு மாதங்கள் முடிந்த பிறகு மிகப்பெரிய பிரச்சனையாக இன்றும் பேசப்பட்டு கொண்டிருப்பது மேற்கு வங்க மாநிலத்தில் ஒரு மரு பெண் மருத்துவர் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட அந்த படுபயங்கரமான அந்த நிகழ்வை நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த நான்கு மாதத்தில் நம்முடைய நாட்டில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தன என்பதை பார்த்தால் உண்மையிலேயே நம்முடைய நாடு எந்த திசையை நோக்கி பயணிக்கிறது என்பதை பற்றி சிந்திக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இந்திய குடிமக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. தேர்தலுக்கு புதிய அரசு பதவியேற்ற பின் தொடர்ந்து நடந்த பல நிகழ்வுகளில் முதல் நிகழ்வாக உத்தரப்பிரதேச மாநிலம் பிரதாபாத் நகரில் அங்கு போட்டியிட்ட பாஜக வேட்பாளருக்கு எதிராக ஒரு முஸ்லீம் பண்டிதர் வேலை செய்தார். அவர் அந்த பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிட்டவருக்கு எதிராக பிரச்சாரங்கள் செய்தார், அவருக்கு எதிராக செயல்பட்டார் என்று சொல்லி அந்த முஸ்லீம் பண்டிதரை தலையில் அடித்து கொலை செய்திருக்கின்றார்கள். இது நடந்தது புதிய அரசு பதவியேற்ற பின். அதே போன்று சத்தீஸ்கர் மாநிலத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சார்ந்த மூன்று இளைஞர்கள் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால், அவர்கள் பசுவை கடத்துகிறார்கள் என்று பரப்பிவிடப்பட்ட ஒரு பொ பொய்ச் செய்திக்கு பின்னால் அவர்கள் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது நடந்தது சத்தீஸ்கர் மாநிலத்தில். இதே போன்று பலி பெருநாள், அதாவது இஸ்லாமியர்களின் பண்டிகை நாளில் பசுக்களை கூட்டமாக பலி கொடுக்கிறார்கள் என்று சங்க பரிவார கூட்டங்கள் பிரச்சாரங்களை உருவாக்கி அந்த பிரச்சாங்க பிரச்சாரத்தின் வழியாக கலவரங்களை உருவாக்கி இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டது, அவர்களுடைய மசூதிக்கு எதிராக தாக்குதல்கள் நடத்தப்பட்ட சம்பவங்கள் இதுவும் இந்த புதிய ஆட்சி பதவியேற்ற பிறகு நடந்தது. மாட்டிறைச்சியை குளிர்சாதன பெட்டியில் வீட்டில் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள் என்று பரப்பப்பட்ட ஒரு செய்தியின் பின்னணியில் மத்திய பிரதேச மாநிலத்தில் பதிமூன்று இஸ்லாமியர்களின் வீடுகள் புல்டோசரால் இடித்து தரைமட தரைமட்டமாக்கப்பட்டது. இது நடந்ததும் இந்த புதிய ஆட்சி அர பதவியேற்ற பின்னால். அதே போல் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கின்ற, மெஜாரிட்டியாக இருக்கின்ற அக்பர் நகரில் அந்த இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அங்கு போட்டியிட்ட பாஜக வேட்பாளரை தோற்கடித்த காரணத்தினால் அதற்கு பிறகு அந்த பகுதியில் இருந்த ஆயிரத்தி இருநூறு இஸ்லாமியர்களின் வீடுகள் அனுமதியின்றி கட்டப்பட்டவை என்று சொல்லி உத்தரப்பிரதேச அரசால் இடிக்கப்பட்டன. அதுவும் புல்டோசரால் இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டன. இதே போன்று டெல்லியில் ஹஸ்ரத் ஹஸ்ரத் நிசாமுதீன் சாராய் கலைக்கானில் பைசியா ம மஸ்ஜித், அதுவும் அனுமதியின்றி ஆக்கிரமித்து கட்டப்பட்ட இடம் என்று சொல்லி அந்த மஸ்ஜிதும் இடிக்கப்பட்டது. சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்னால் மத்திய பிரதேசத்தில் இளைஞர் இரண்டு இளைஞர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த சர்ச்சைகளெல்லாம் இந்த சர்ச்சைகளுக்கு பின்னால் எதிர்க்கட்சி தலைவர் நான்கு மாதங்களுக்கு பின்னால் இப்போது வாய் திறந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கின்றார். இந்தியா போன்ற மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் இப்படிப்பட்ட அக்கிரமங்கள் நடப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்த மக்களுக்கு எதிராக ந கட்டவிழ்த்து விடப்படும் இந்த தாக்குதல்கள், இந்த படுபயங்கரமான இந்த செயல்கள் நம்முடைய நாட்டின் ஜனநாயகத்தை சீர்குலைப்பது மட்டுமல்ல, நாட்டின் ஒற்றுமையையும் சீர்குலைக்கின்ற ஒன்று. இதை உடனடியாக அரசு பார்வையிட்டு தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் இந்த நான்கு மாதங்களுக்கிடையில் இந்த ஒரு சம்பவம் அல்ல, ஐந்துக்கும் மேற்பட்ட சம்பவங்கள் மிக பெரிய அளவில் நடந்திருக்கின்றன. சிலர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்திய நாட்டில் உள்ள எந்த பத்திரிகைகளும் இதை பெரிய அளவில் மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்லவில்லை என்பது வேதனைக்குரிய ஒன்று. இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசிவிட்டால் ஓட்டு கிடைக்காது என்ற பயமாக இருக்கலாம். இல்லை, அவர்களுக்கு ஆதரவாக ஏதாவது சொல்லிவிட்டால் தேச தேசத்திற்கு எதிராக செயல்பட்டார்கள் என்று கூட சொல்ல சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்முடைய நாட்டை இவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, இடையில் ஒரு கிறிஸ்தவ ஆலயம் இடிக்கப்பட்ட சம்பவங்கள், மணிப்பூரில் நானூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் அந்த கலவரத்தின் இரண்டே நாட்களில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டன. எல்லாமே திட்டமிடப்பட்டு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த ஆட்சியின் பாஜக அரசு வந்த இந்த பத்து வருடங்களில் பெரிய கலவரங்கள் இல்லை, கலவரங்கள் நடத்தப்படவில்லை என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இவர்கள் சொல்கிறார்கள், இந்த நாட்டில் கலவரங்கள் இல்லை, குண்டுகள் வெடிக்கப்படவில்லை, அப்படியெல்லாம் சொல்கின்ற இவர்கள் அரசே கலவரக்காரர்களால் செய்ய வேண்டிய வேலைகளையெல்லாம் அரசே செய்கின்ற போது கலவரக்காரர்கள் செய்வதற்கான தேவையில்லை என்று தான் தோன்றுகிறது. அங்கங்காக இரண்டு மூன்று பேர் செய்கின்ற சில பிரச்சனைகள் அது தனிப்பட்ட பிரச்சனைகளாக மாற்றப்பட்டு இவர்கள் அதன் வழியாக இவர்கள் அந்த பகுதியில் பிரச்சனைகளை உருவாக்கி அதை அரசியல் லாபகமாக லாபமாக தங்களுடைய அரசியல் வாழ்க்கையாக மாற்றியிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. உண்மையிலேயே இந்த காலகட்டத்தில் நடந்த இந்த சம்பவங்களை ஏன் நாம் காணாமல் போனோம்? இதை பற்றி யாரும் ஏன் பேசவில்லை? உண்மையிலேயே இதை பற்றி பேசியிருக்க வேண்டும். இந்த பிரச்சனைகள் வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்க வேண்டும். நம்முடைய நாட்டில், ஒரு ஜனநாயக நாட்டில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சமூகத்தினர் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்ற இந்த சூழலில் இதை நாம் எதிர்க்கவில்லை என்றால் நாளுக்கு நாள் இந்த பிரச்சனையானது மிக பெரு பூதாகரமாக வெடிக்கும். அது நிச்சயமாக நம்முடைய நாட்டை அமைதி இந்நாட்டில் அமைதியின்மையை உருவாக்கி ஒரு கலவர பிரதேசமாக மாற்றிவிடும். காரணம், அப்படிப்பட்ட சூழ்நிலை நோக்கி அரசானது மௌனம் காத்து கொண்டிருக்கின்றது. இத்தனை பிரச்சனைகளுக்கும் அரசு எந்த ஒரு பதிலும் சொல்லவில்லை. இப்போதுதான் எதிர்க்கட்சியானது வாயை திறந்திருக்கிறது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தடுக்கப்பட வேண்டும், கண்டிக்கப்பட வேண்டும் என்று வாய் திறந்து பேசுகின்றார்கள் இப்போதாவது. ஆனால் வேறு எந்த அமைப்புகளோ எந்த கட்சிகளோ இதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. காரணம், எல்லோரும் பயப்படுகிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக சொல்லிவிட்டால் தேர்தல் வாக்கு கிடைக்காதோ என்ற பயம். காரணம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இந்த பத்து ஆண்டுகளில் இந்த ஆளும் ஒன்றிய அரசு உருவாக்கி வைத்திருக்கின்றது. காரணம், ஒரு நாட்டின் பிரதமர் தேர்தல் காலத்தில் ஒவ்வொரு மாநிலங்களும் சென்று எவ்வளவு கீழ்த்தரமாக பேச முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமாக பேசி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை செய்தார் என்பதை உலகமே அறிந்தது. தன்னுடைய தலைவர் இப்படி செய்யும்போது நமக்கென்ன என்ற ஒரு நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அவர் பேசினால் நமக்கென்ன பேசுவதற்கு, நம்மை இவர்கள் பாதுகாத்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் இந்த பிரச்சனைகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாட்டின் பிரதமரே கீழ்த்தரமாக பேசும்போது அதை பின்தொடர்ந்து வருகின்ற அவருடைய பின்தொடர்பவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன என்று தான் சொல்ல வேண்டும். எனவே தலைவர்கள் தங்களுடைய கடமை என்ன என்பதை, ஒரு நாடு அமைதியாக சென்றால்தான் அந்த நாடு வளர்ச்சியை நோக்கி செல்லும் என்பதை உணர்ந்து அதற்கேற்ற முறையில் தங்களுடைய நடவடிக்கைகள், தங்களுடைய செயல்கள் அனைத்தையும் அவர்கள் செயல்படுத்த வேண்டும். அவர்கள் நல்லவர்களாக, மக்களுக்கு தொண்டாற்றக்கூடியவர்களாக, மக்களுக்கு ஒற்றுமையை எடுத்துச் செல்லக்கூடியவர்களாக, நாம் நல்லிணக்கத்தோடு இருந்தால்தான் இந்த நாடு வளர்ச்சியடையும் என்பதை மக்களுக்கு சொல்லக்கூடிய நல்ல தலைவர்களாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நடக்கும் இடங்களில் அங்கிருக்கின்ற மக்கள் கணிசம் இதை எதிர்த்து போராட வேண்டும். அது கிறிஸ்தவர்களாகலாம், இந்துக்களாகலாம். ஒரு சமூகத்திற்கு எதிராக நடக்கின்ற இந்த அக்கிரமங்களை கண்டு நீங்கள் கொதித்து எழவில்லை என்றால், அதற்கு எதிராக நீங்கள் வாய் திறக்கவில்லை என்றால் உண்மையிலேயே நீங்களும் அடிமைகள் என்று தான் சொல்ல வேண்டும். அநியாயத்தை எதிர்த்து பேசாத வாய்களும் உயராத கைகளும் அடிமைத்தனத்திற்கு சமம் என்று சொல்வார்கள். நீங்கள் பேசவில்லை என்றால் இந்த பிரச்சனைகள் நாடு முழுவதும் இவர்களால் உருவாக்கு நாடு முழுவதும் இவர்கள் உருவாக்கி கொண்டிருப்பார்கள். அதனால் நம்முடைய நாட்டின் அமைதி கெடும், நாட்டின் வளர்ச்சி கெடும். நம்முடைய நாட்டை நோக்கி வரவேண்டிய தொழில் வளர்ச்சிகளானது தடுக்கப்பட்டுவிடும் என்பதை நாம் உணர்வோம். நம்முடைய ஒற்றுமை, உள்நாட்டில் நாம் வாழ்கின்ற மக்களுக்கிடையே இருக்கும் ஒற்றுமைதான் அந்த நாட்டின் வலிமை. அதுதான் அந்த நாட்டின் வலிமை என்பதை உணர்ந்து அனைவரும் நாட்டின் ஒற்றுமைக்காக மொழி, மதம், இனம் என்ப ஜாதி இவற்றையெல்லாம் கடந்து ஒருவரை ஒருவர் நேசித்து நம்முடைய நாட்டின் வளர்ச்சிக்காக நாம் பாடுபட வேண்டும். அப்படி பாடுபடும்போது தான் மக்கள் ஒன்றிணைந்தால் நிச்சயமாக தலைவர்கள் தங்களை மாற்றிக்கொள்வார்கள். மக்கள் ஒன்றிணையவில்லை என்றால் நீங்கள் அவர்கள் நீங்கள் செய்கின்ற இந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு அரசியல் லாபத்தை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் நாளுக்கு நாள் இவர்கள் வளர்த்தி கொண்டே இருப்பார்கள். எனவே மக்கள் எதிர்க்க வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும். நீங்கள் எதிர்க்க துவங்கினால் நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் நம்முடைய நாட்டிலிருந்து அகன்றுவிடும். நம்முடைய நாடு உலக நாட்டில் நாடுகளுக்குள்ளால் இருக்கின்ற பெருமை, நம்முடைய நாட்டிற்கு இருக்கின்ற பெருமை காக்கப்படும். இந்திய ஜனநாயகம் என்பது உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்தியா இருக்கின்றது. இந்த ஜனநாயகம் சிறப்பாக இருந்தால்தான் இந்த ஜனநாயகத்தை மற்ற நாடுகளும் ஏற்று அதற்கு பின்னால் நாம் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்களும் செயல்படுவார்கள். எனவே மக்களும் அரசும் சரியான பாதையில் அரசு மக்களையும் மக்கள் அரசையும் வழிநடத்த முன்வர வேண்டும். அப்படி வரும்போதுதான் நம்முடைய நாடு அமைதியுடன் வளம் பெறும்.